அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கான வீடியோவில் நம்முடைய வாழ்வை நாம் விரும்பக்கூடிய வகையில் நமக்கு மாற்றித் தரக்கூடிய ஒரு அற்புதமான திக்ரை தான் பார்க்க போகிறோம். இந்த திக்ரை ஓதக்கூடிய எல்லோருமே நல்ல அதிர்ஷ்டசாலி தான். உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை இன்பங்களும் அத்தனை மகிழ்ச்சியும் உங்களை தேடி வரும். இன்ஷா அல்லாஹ் இந்த திக்ரை நீங்கள் தூங்கி விழித்த உடனே உங்களோட உள்ளங்கையை பார்த்து மறக்காமல் இந்த திக்ரை 2 முறை சொல்லுங்கள், போதும். உங்களோட வாழ்க்கையை அல்லாஹ் தாலா வேற லெவலுக்கு கொண்டு போவான். நீங்கள் விரும்பக்கூடிய எல்லா விஷயமும் உங்களுக்கு நடக்கும். பணம் உங்களை தேடி வரும். நீங்கள் விரும்பக்கூடிய இன்பமான வாழ்க்கை உங்களுக்கு தேடி வரும். நீங்கள் எதையெல்லாம் விரும்புகிறீங்களோ அதையெல்லாம் அல்லாஹ் உங்களுக்கு கொடுப்பான். நீங்கள் விரும்பாத எந்த விஷயமும் உங்களுக்கு நடக்காது. வெறும் 2 நாள் இதை நீங்கள் டெஸ்ட் பண்ணி கூட பாருங்கள். வெறும் 2 நாள் 2 முறை மட்டும் நீங்கள் ஓதுங்க. மறக்காமல் இதை ஓதி உங்களோட உள்ளங்கையில் ஊதுங்க. இன்ஷா அல்லாஹ் வாழ்நாளில் இந்த திக்ரை நீங்கள் விட மாட்டீங்க. இந்த திக்ரை நீங்கள் ஓதுறதுக்கு இந்த உலக வாழ்க்கை மட்டும் கிடையாது, மறுமை வாழ்வையும் அல்லாஹ் நமக்கு பிடிச்ச முறையில் மாற்றி தருவான். அப்படிப்பட்ட சிறந்த திக்ரு. இப்போ அந்த திக்ரு என்னன்னு பார்க்கலாம். அல்லாஹும்ம இனி அசாலுக்கல் மாஃபாத்த ஃபி துன்யா வல் ஆஹிரா. இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, அல்லாஹவே இவ்வுலகிலும் மறுமையிலும் மனதிற்கு பிடிச்ச இனிமையான வாழ்வை நான் உன்னிடம் வேண்டுகிறேன். எவ்வளோ ஒரு சிறந்த ஒரு திக்ரா இருக்குது பாருங்கள். அல்ஹம்துலில்லாஹ், இந்த திக்ரை எல்லாம் நமக்கு ஓதக்கூடிய நற்பாக்கியத்தை அல்லாஹ் நம்ம அனைவருக்குமே கொடுக்கணும். ஏன்னா ரொம்ப இலகுவான வார்த்தை, ரொம்ப இலகுவான திக்ரு. ஆனால் இதை சொல்கிறதுக்கு இரு உலகிலும் அல்லாஹ் நமக்கு பிடிச்ச வாழ்க்கையை நமக்கு கொடுக்குறான் அப்படின்னா அது எவ்வளோ ஒரு பெரிய விஷயம். எனவே இந்த திக்கரை நீங்கள் கவலையில் கஷ்டத்தில் இருக்கும்போது நீங்கள் ஓதி டெஸ்ட் பண்ணி பாருங்கள். இப்போ நீங்கள் ரொம்ப அதிகமான கடனில் இருக்கீங்க அப்படின்னா இதை ஓதி பாருங்கள். அன்றைக்கு நாள்லேயே உங்களோட கடன் தீர்வதற்கு ஏதாவது ஒரு வழி அல்லாஹ் ஏற்படுத்தி தருவான். அல்லது உங்களோட வியாபாரத்தில், வேலையில், உங்களோட சம்பளத்தில் அல்லாஹ் நிறைய பரக்கத்தை கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்னும் நீங்கள் கேட்கக்கூடிய எல்லா தேவைகளையும் அல்லாஹ் உங்களுக்கு பூர்த்தியாக்கி தருவான். உங்களோட ஆசைகள் எல்லாமே உங்களுக்கு நிறைவேறும். இன்னும் நீங்கள் போகக்கூடிய காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு வெற்றியாக தான் முடியும். இன்றைக்கு இந்த காரியம் எனக்கு நடந்தாகணும் அப்படிங்கும்போதும் இதை நீங்கள் ஓதி டெஸ்ட் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக நீங்கள் நினச்ச அந்த காரியத்தை அல்லாஹ் அன்றைக்கே நடத்தி தருவான்.
சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா, நம்ம விரும்புறது நமக்கு நடக்கும். நம்ம விரும்பாத எதுவுமே அல்லாஹ் நமக்கு நடத்தவே மாட்டான். இன்னும் சொல்லணும் அப்படின்னா, இதை ஓதக்கூடிய ஒவ்வொருவருமே அதிர்ஷ்டசாலி தான். ஏன்னா இது தொடர்ந்து நம்ம விரும்பக்கூடிய எல்லாமே நமக்கு நடந்துச்சு, நம்ம விரும்பாத எந்த ஒரு விஷயமும் நமக்கு நடக்கலை அப்படின்னா நம்ம தானே அதிர்ஷ்டசாலி. எனவே இன்ஷா அல்லாஹ் அதிர்ஷ்டத்தை வாரி வழங்கக்கூடிய, நாம் விரும்பக்கூடிய வாழ்க்கையை இரு உலகிலும் நமக்கு பெற்றுத்தரக்கூடிய இந்த சிறந்த திக்ரை நாம் அனைவருமே ஓதக்கூடிய நிர்பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்குமே தந்தருள்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.